Greetings everyone. I am here to share a trending topic that I see in my lethal eyes. So let's go into the video.
Sivan, Murugan, Perumal, Pillaiyar இப்படி பல தெய்வங்களுக்கு பல கோவில்கள் கட்டி வழிபட்டு வருவதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு பெண்ணோட பிறப்புறுப்புக்கு ஒரு கோவில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா யாராவது நம்புவீங்களா? சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் இந்த உலகமே இல்லை. இதை உணர்த்துற வகையில் இருக்கிற கோவில் தான் அசாமில் இருக்கிற காமாக்கியா கோயில். கோவில்னு எடுத்துக்கிட்டாலே எல்லா கோவிலுக்குமே ஒரு புராண கதை இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கோவிலுக்கும் ஒரு புராண கதை இருக்குது. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தக்ஷன் என்பவரின் மகளான தக்ஷாயினி சிவபெருமானை திருமணம் செய்ய விரும்பியதால் சிவபெருமானை நோக்கி 1000 வருடத்திற்கு தவம் இருக்கின்றார். தக்ஷாயினி இருந்த தவத்தை கண்டு மகிழ்ந்து போன சிவபெருமான் தக்ஷாயினி முன் தோன்றி, உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்கிறார். தக்ஷாயினியோ சிவபெருமானை வணங்கி பின்பு சிவபெருமானிடம், நான் உங்களை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று கூறுகிறார். அதன்படியே சிவபெருமானும் தக்ஷாயினியும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் தக்ஷனுக்கோ இதில் உடன்பாடு இல்லை. ஏனென்றால் சுடுகாட்டில் இருக்கும் சாம்பலை பூசிக்கொள்ளும் ஒருவரை தன் மகள் திருமணம் செய்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சில நாட்கள் கடந்த பிறகு தக்ஷன் தன்னுடைய மகளான தக்ஷாயினிக்கும் மருமகனான சிவபெருமானுக்கும் முறையான அழைப்பு விடுவிக்காமல் பெரிய யாகம் ஒன்றை நடத்துகிறான். இதனை அறிந்த தக்ஷாயினி மிகவும் கோபம் கொண்டு தற்போதே தன் தந்தையிடம் சென்று நியாயம் கேட்கிறேன் என்று கூறி யாகம் நடக்கும் இடத்திற்கு போக தயாராகுகிறார். ஆனால் சிவபெருமான், நீ அங்கே செல்ல வேண்டாம், அங்கு நீ சென்றால் அவமானமே மிஞ்சும் என்கிறார். ஆனால் தக்ஷாயினி பதியின் பேச்சை கேளாமல் யாகம் நடக்கும் இடத்திற்கு செல்கிறார். அங்கு சென்று தன் தந்தையிடம் நியாயம் கேட்கிறாள் தக்ஷாயினி. ஆனால் தக்ஷன் தக்ஷாயினியை அவமரியாதை செய்து விடுகிறான். இதனால் மிகவும் கோபம் கொண்ட தக்ஷாயினி, என் கணவர் பேச்சை கேளாமல் நான் இங்கு வந்தது என் மிகப்பெரிய தவறு என்று கூறி அந்த யாகத்திலேயே விழுந்து தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறாள். இதனை அறிந்த சிவபெருமான் தக்ஷன் மீது மிகுந்த கோபத்தை அடைகிறார். மேலும் தக்ஷனின் ஆணவத்தை அடக்குவதற்காகவும் அவனின் யாகத்தை அழிப்பதற்காகவும் சிவனின் ரூபமான வீரபத்ர ரூபத்தை எடுத்து யாகம் நடக்கும் இடத்திற்கு செல்கிறார். அங்கு சென்ற வீரபத்ரன் யாகத்தை அழித்து தக்ஷனின் தலையை வெட்டி குண்டலத்திலே போட்டு விடுகிறார்.
பின்னர் வீரபத்ரர் யாக குண்டலத்தில் எரிந்து கொண்டிருந்த தன்னுடைய மனைவியின் உடலை தோளில் போட்டுக்கொண்டு ஓலி தாண்டவம் ஆடுகிறார். இதனால் உலகத்தில் பிரளயமே உண்டானது. தேவர்கள் அனைவரும் அஞ்சி நடுங்கி விஷ்ணு பகவானிடம் சென்று இதை தடுத்து நிறுத்துமாறு வேண்டினர். அதனை கண்ட விஷ்ணு பகவான் தக்ஷாயினின் உடல் சிவபெருமானின் தோளில் இருக்கும் வரை அவருடைய ஓலி தாண்டவத்தை நிறுத்த முடியாது என்பதனை உணர்ந்து அவர் கையில் இருக்கும் சக்ராயுதத்தை தக்ஷாயினின் மீது ஏவினார். தக்ஷாயினின் உடலை சக்ராயுதம் 51 துண்டுகளாக வெட்டி பூமியில் பல இடங்களில் விழச் செய்தது. அவ்வாறு 51 துண்டுகள் விழுந்த 51 இடமும் சக்தி பீடங்களாக அழைக்கப்படுகின்றன. அவ்வாறு சக்தியின் யோனி விழுந்த இடம்தான் அஸ்ஸாமில் உள்ள காமாக்கியா கோயில். அதன் காரணமாகவே இங்கு யோனியே சக்தி பீடமாக உள்ளது. தேவியின் யோனி விழுந்த பொழுது இந்த மலையே நீல நிறமாக மாறியதால் இந்த மலையை நீல் பர்வதம் என்றும் நீலாச்சம் என்றும் அழைக்கின்றனர். தக்ஷாயினியின் யோனி விழுந்த இடத்தில் விஸ்வகர்மா மூலமாக கோவிலை கட்டியது மன்மதன் என்றும் கோவிலின் தலை வரலாறு கூறுகிறது. அதனால்தான் கோவிலில் விஸ்வகர்மாவுக்கும் மன்மதன் ரதிக்கும் தனித்தனியே சன்னதிகள் உள்ளன. இந்த தலத்தில் இருக்கும் சக்தி தேவியை காமேஸ்வரி, காமரூபி, காமாட்சி என்றும் வணங்கி வருகின்றனர். தேவிக்கென்று இந்த திருத்தலத்தில் உருவம் கிடையாது. தேவியின் யோனியையே சக்தியின் வடிவமாக இங்கு வணங்கி வருகின்றனர். இந்த கோவிலில் ஒரு பெண் மேடை மீது அமர்ந்திருப்பது போல் யோனி போன்ற உருவம் உள்ளது. இந்த தேவி மாதத்திற்கு 3 முறை மாதவிடாய் அடைவதாக கூறி 3 நாட்கள் கோவிலை மூடி வைக்கின்றனர். அப்போது அங்கு பிரம்மபுத்திரா நதியானது சிவப்பு நிறத்தில் ஓடுவதாக சில பேர் கூறுகின்றனர். அந்த 3 நாட்கள் மட்டும் ஆண்களுக்கு கோவிலில் அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆண் பூசாரிக்கு கூட அனுமதி கிடையாது. மேலும் ஒவ்வொரு மாதமும் காமாக்கியா தேவியின் மாதவிடாய் நாட்களில் மட்டும் கருவறையை சிவப்பு நிற துணியால் மூடி மறைத்து விடுகின்றனர். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், பருவநிலையை அடையும் வயதில் பருவநிலையை அடையாத பெண் பிள்ளைகளை இங்கு அழைத்து வந்து யோனி பூஜை செய்வதால் அவர்கள் பருவநிலையை அடைவார்கள் என்று அங்கு உள்ளவர்களின் மிகப்பெரிய நம்பிக்கை. ஓர் உயிரை இந்த உலகிற்கு கொண்டு வரும் பெண்ணின் பிறப்புறுப்பை போற்றி மதித்து கடவுளாக வணங்கும் இதே இந்தியாவில்தான் பெண்களுக்கான வன்கொடுமைகளும் குற்றங்களும் அதிகமாக நடக்கின்றது. இந்த உலகத்தில் இருக்கும் அனைவரையும் திருத்த முடியும் என்றால் முடியாத காரியம். ஆனால் நம் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு ஆண் மகனிடமும் சொல்லி வளர்க்கலாம். ஒரு பெண் பிள்ளையிடம் எவ்வாறு ஒரு ஆண் மகனிடம் பழக வேண்டும் என்று சொல்லி வளர்க்கும் நாம் ஒவ்வொரு ஆண் மகனிடமும் ஒரு பெண் என்றால் யார், அவளை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும், எவ்வாறு மரியாதையுடன் நடத்த வேண்டும், எவ்வாறு அணுக வேண்டும் என்று அவர்களின் சிறு வயதில் இருந்தே கற்றல் இருந்தால் மட்டுமே அந்த ஆண் பிள்ளைகளுக்கு பெண் என்றால் யார் என்று புரிய வரும். இதன் மூலமாக நிகழ்கால வாழ்க்கையில் வாழும் ஆண் மகன்களும் இனி பிறக்கும் ஆண் மகன்களும் ஆண் என்று சொல்வதற்கு தகுதி பெறுவார்கள். பெண்மையை போற்றுவோம், பாதுகாப்போம். நன்றி.